வெளிநாடுகளில் தயாராகும் திரைப்படங்களுக்கு நூறு சதவீதம் வரி. பா சம. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அதிரடி. வாஷிங்டன், செப்டம்பர் முப்பது. ஆப்பு சாம ஆப்புங்க. ம். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அண்டை நாட்டு பொருட்களுக்கும் மருந்து பொருட்களுக்கும் வரி விதித்து வருகிறார். அந்த வகையில் தற்போது வெளிநாடுகளில் தயாராகும் திரைப்படங்களுக்கு நூறு சதவீதம் வரி விதித்து உள்ளார். இது தொடர்பாக அவர் தனது சமூக வலைதள பதிவில் கூறியிருப்பதாவது: குழந்தையிடம் இருந்து மிட்டாயை திருவ திருடுவது போல் அமெரிக்காவிடம் இருந்து திரைப்பட தயாரிப்பு வணிகத்தை பிற நாடுகள் திருடுகின்றன. இதனை தடுப்பதற்காக வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கு நூறு சதவீதம் வரி விதிப்பேன். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். கிரேட் மேன் ரியலி. ஆமாம், really Mister John Donald Trump. ஆமாம், ஜீசஸ் வந்து உண்மையாலுமே I will make America great again சொல்லிட்டு உங்களை அனுப்புனதுக்கு கிளாப்ஸ், ஹேட்ஸ் அப். இது ஒரு அற அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இப்படி ஒரு வரி விதிக்கப்பட்டிருந்தால் அமெரிக்க நாட்டுக்குள் இந்த இம்மிகிரன்ஸ், இல்லீகல் இம்மிகிரன்ஸ், இந்த திருட்டு பசங்க, அயோக்கிய பசங்க உள்ளே பூந்து அமெரிக்காவை அசிங்கப்பட்டிருக்க மாட்டான். மிஸ்டர் ஜான் டொனால்ட் ட்ரம்ப், எனக்கு ஒரு ஆசை உண்டு சின்ன வயதிலிருந்து, நான் இறந்து போனால் அது அமெரிக்க மண்ணில் ஆகும், அமெரிக்க மண்ணில் இருக்க வேண்டும். முடியல முடியல. அறுபத்தெட்டு வயசு, பத்து பைசா கையில் இல்லை. நான் எங்கேருந்து அமெரிக்கா வர போகிறேன்? ஒருவேளை இந்த வீடியோ ட்ரம்ப் அவர்கள் பார்த்தா எப்படியாவது நீ நினச்சா நான் அங்கே வரதுக்கலாம்பா.